நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட தலைப்பு என்பது பணம் வைத்து எடுக்க சிறந்த பகுதி எது என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது நாம் அன்றாடம் பணம் வைத்து எடுக்க சிறந்த இடம் என்பது குபேரன் திசை அமைந்த பகுதியாகும். அதாவது குபேரன் திசை அமைந்த வடக்கு அறைதான் பணம் வைத்து எடுக்க சிறந்த அறை என்று மனையடி சாஸ்திரம் கூறுகின்றது. ஆனாலும் இந்த வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்வது என்னவென்றால், தென்மேற்கு அறைதான் பணம் வைத்து எடுக்க பாதுகாத்து வைக்க சிறந்த இடம் என்று சொல்லப்படுகின்றது. தினசரி செலவுக்கு தேவைப்படும் பணத்தை வடக்கில் ஒரு டப்பாவில் பேக்கிலே வைத்து அதிலிருந்து எடுத்து செலவு செய்யலாம். ஆனால் மொத்தமாக வைத்து பாதுகாத்து வர பணப்பெட்டியிலோ பீரோவிலோ தென்மேற்கு மூலையில் வைப்பதே சிறந்ததாகும். வடக்கு அல்லது கிழக்கு பார்க்கும்படி வைக்க வேண்டும். தூய்மையாக பராமரிக்கவும் வேண்டும். தென்கிழக்கில் பணம் சேமித்து வைத்தால் நெருப்பு எரிவது போல் செல்வம் சீக்கிரமாக போய்விடும். வடமேற்கு வாயு பகுதியில் வைத்தால் காற்று போல் விரைவில் கரைந்து போய்விடும். வடகிழக்கு பகுதியில் பணப்பெட்டியை வைத்தால் செல்வம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகும். எனவே பண சேமிப்பு பெட்டியை வைக்க சிறந்த அறை என்பது தென்மேற்கு அறைதான் என்கிறது நமது வாஸ்து சாஸ்திரம். ஆகையால் இந்த பணத்தை வைத்து எடுக்க சிறந்த ஒரு பகுதி என்னவென்று சொன்னால் அது தென்மேற்கு பகுதி தான். அதாவது மேற்கு சுவற்றிலே பீரோவை ஒட்டி வைக்க வேண்டும் அல்லது தெற்கு சுவரிலே பீரோவை ஒட்டி வைக்க வேண்டும். அது திறப்பு திறக்கும் பகுதி கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி இருப்பது சிறந்ததாகும். ஆகையால் இந்த பணம் வைத்து எடுக்க சிறந்த ஒரு பகுதி என்று எது என்று சொன்னால் தென்மேற்கு பகுதி தான். அங்கே நீங்கள் பண பீரோவை வைத்து எடுக்க ஒரு சிறந்த பகுதி என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.